மேகம் திறந்து கொண்டு மண்ணில் இறங்கி வந்த மார்பில் ஒளிந்து கொள்ள வா வா. மார்பில் ஒளிந்து கொண்டால் மாறன்
என்ன சமையல்? என்ன வேலை நடந்துகிட்ருக்கு?
இன்றைக்கி வந்துட்டு சண்டே ஸ்பெஷல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சண்டே ஸ்பெஷல்னால் மீன் குழம்பு தான். மீன் குழம்பு, மீன் வந்து சங்கரா மீன் எடுத்திருக்கேன் குழம்புக்கு. பொரிக்கிறதுக்கு வந்துட்டு வஞ்சரம், அப்புறம் வந்துட்டு கிழங்கா மீன். நல்லாயிருக்கும் இந்த மீன் எல்லாமே. இன்றைக்கி வந்துட்டு சீ ஃபுட்டு தான் நம்ம வீட்டில். இதெல்லாம் எப்படி செய்கிறோன்னு தான் பார்க்க போகிறீங்க. அது என் ஸ்டைலில் நான் எப்படி செய்கிறேன்னு தான் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம மீன் வந்துட்டு குழம்புக்கு வந்துட்டு வெங்காயம், பூண்டு நல்லா ஒரு கிண்ண அளவு தொளிச்சு எடுத்தாச்சு. ஒரு பெரிய தக்காளி வந்துட்டு பழுத்த பழம், அப்புறம் வந்துட்டு வெங்காயம், இது பச்சை மிளகா காரத்துக்கு, அப்புறம் வந்து புளி. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால் நான் சுடுதண்ணில் ஊற வச்சுருக்கேன். யாரெல்லாம் அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். டக்குன்னு அப்படி செய்யணும், டக்குன்னு கரைக்கணும் அப்படின்னா செத்த நேரம் வந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்துட்டு அடுப்பில் வச்சோம்னா அந்த ஹீட்லேயே வந்துட்டு நல்லா ஊறிடும். இப்போ வந்துட்டு மீன் பொரிக்கிறதுக்கு வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். அது வந்துட்டு இஞ்சி பூண்டு அவ்வளோதான் முடிஞ்சது, கொஞ்சம் தான் இருக்குது, போட்டு முடிச்சு விட்றலாம்.
அந்த பொடி வாங்கிட்டு வந்தேன்.
அந்த அந்த இருக்குது. இன்றைக்கி மார்க்கெட்லேயே வாங்கிட்டு வந்தேன். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்ப்போம். எப்பயுமே வாங்குகிற மசாலா வாங்கலை, ஜேபி மசாலா தான் நான் யூஸ் பண்ணுவேன். இன்றைக்கி ஓகே மார்க்கெட்டில் விற்கிறாங்களே, சரி அவங்க டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். சாம்பிளுக்கு ஒரு பேக்கெட் மட்டும் தான் வாங்கிட்டு வந்தேன். எதுவுமே மிக்ஸ் பண்ணாதீங்கக்கா, வெறும் தண்ணி மட்டும் தொளிச்சா போதும் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாத்துக்குமே வெஜ்ஜிலேருந்து நான்வெஜ் வரைக்கும் செய்யலாம் போல்.
நம்ம மாவு மாதிரியே இருக்குது.
நம்ம போடுற மாதிரி இருக்கு.
சேம் அதுவோ?
ஆ என்ன தெரியலையே, கசிப்போம்.
ரெடி ஆயிடுச்சா? சாப்பிட்டா தான் தெரியும் எப்படி இருக்குன்னு. என்ன குழம்பு இது? மீன் குழம்பா? என்ன என்ன
கோல்டு வின்னர்.
கோல்ட் வின்னர். இந்த மீன் ஃபஸ்ட் டைம் செய்கிறியா?
யாருக்கெல்லாம் சங்கரா மீன் பிடிக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நான் இன்னைக்கு தான் எப்போ பாரு இந்த கட்லா பாறை இதையே வாங்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு வேற மீன் வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்க. ஆனால் இந்த மீன் வந்துட்டு நான் வீடியோவில் நிறைய பேர் வீடியோவில் பார்த்துருக்கேன். இந்த கடல் கடல்ல இருந்து சமைப்பாங்கல்ல, அவங்களாம் பார்த்தோன்னா இந்த மீன் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. இது வஞ்சரம் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்புறம் கண்ணாடி பாறையும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் டைம் அது வாங்கி கொடுக்கணும். புரட்டாசி வேற வருது.
இந்த வாரம் தான் கடைசி.
இந்த
இந்த வாரம் தானா?
ஆமாம்.
ஆ,
சோம்பு, வெந்தயம், நல்லா சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் பூண்டு.
புளி என்ன கரையே இருந்தது? பழைய புளியா?
வந்து தக்காளியும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு, தண்ணி ஊற்றிக்கலாம். புளி பழைய புளி நல்லா தான் இருக்கும், என்ன கொஞ்சம் கருப்பாக இருக்கும். ஏன்னா தண்ணி நம்ம ஊற்றியாச்சு. உங்களுக்கு எவ்வளோ குழம்புக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வீட்டு மசாலா தூள், இது நானே வீட்டில் அரைக்கிற மசாலா. கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
என்ன வரமிளகாத்தூளா?
வரமிளகாத்தூள். இதை நல்லா கொதித்து வற்றணும். கொதித்து வத்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும்.
ம்.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சு நல்லா வத்திருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம மீன் போட்டுருவோம்.
சித்தப்பா வந்திருக்கான், பேசலையா?
இந்த மீன் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எடுக்கிறோம் என்ன.
ஆமாம், நீ வேறு போட்டிருக்கணும். குழம்பே ரெடியாக இருக்கு.
நல்லா குழம்பு கொதி கொதிச்சிருச்சு. இது வஞ்சர மீனோட தலை. ஓகே, வந்து கொதிக்கட்டும். நான் இந்த பக்கம் வந்துட்டு ரசம் வச்சுட்ருக்கேன், தக்காளி ரசம்.
எப்படி இருக்குன்னு தெரியல. பொடி நார்மலாக வாங்குற பொடியே போட்டுருந்துருக்கலாம் போல்.
ஒன்று பொரிச்சு பாரு.
எண்ணெய் காஞ்சிருச்சு.
ம். ஃபிஷ் எடுப்பா.
ஆ
ம்.
குழம்பு செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்துட்டு மீன் குழம்பு, ரசம், தக்காளி ரசம், மீன் பொரிக்கிறது ரெடி ஆகிட்டுருக்கு. நல்லா தான் இருக்குது. மசாலாவும் நல்லா ஒட்டியிருக்கு. சாப்பிட்றது வந்து ஷார்ட்ஸில் வரும்.
சரி, பாய் சொல்லு. சொல்லு. என்ன எடுக்கணும் இல்லையா?
இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் வந்துட்டு ஒயிட் ரைஸ், மீன் குழம்பு, சங்கரா மீன் குழம்பு, தக்காளி ரசம், வஞ்சரம் மீன் ஃப்ரை தான். உங்கள் வீட்டிலலாம் என்ன சண்டே ஸ்பெஷல்னு சொல்லிட்டு க கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோ பண்ணுங்கள். பாய். ம் வந்துட்டு நம்ம வந்து சமைச்சாச்சு. குழம்பும் ரெடி ஆயிடுச்சு.
ம்.
பாஸ்தா இருக்கா?
இல்லைப்பா.
முடிச்சா இல்லையா?
ம்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில் இதுதான். சூப்பராக சமைச்சாச்சு. பாய்.